வதஸ்ஹீஹுல் அஹ்லாக், குணங்களை சுத்தப்படுத்துதல். குணங்கள். புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக் அவு சாலிஹல் அஹ்லாக். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இரண்டு வாரியாக அறிவிக்கப்படுகிறது. நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன், புஇஸ்து லிஉத்தம்மிம சாலிஹல் அஹ்லாக், குணங்களை சீர்படுத்துவதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். அஹ்லாக், குணங்கள், பண்புகள். ஒரு முஸ்லிம் பொய் பேசுவானா? பேச மாட்டான். ஒரு முஸ்லிம் புறம் பேசுவானா? பேச மாட்டான். ஒரு முஸ்லிம் கோல் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஒரு முஸ்லிம் திருடுவானா? செய்ய மாட்டான். ஒரு முஸ்லிம் பிறருடைய உள்ளங்கள் காயப்படுத்தும்படியாக நடந்து கொள்வானா? நடந்து கொள்ள மாட்டான். பிறர் சொத்துக்களுக்கு ஆசைப்படுவானா? ஆசைப்பட மாட்டான். நேர்மை தவறி நடப்பானா? நடக்க மாட்டான். எல்லா குணங்களும் இன்னைக்கு இருக்கு. ஆனா பேரு முஸ்லிம்கள். பிறரை பற்றி பேசாட்டா அவருக்கு வந்து தூக்கமே வராது. அடுத்தவரை பற்றி அவர் யாருன்னு சொல்லாட்டா அவருக்கு தூக்கமே வராது. அதுவும் இந்த நவரா நாகரிக கலாச்சார காலங்கள் எல்லாம் வளர்ந்ததற்கு பிறகு, இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற இணையதளங்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு இதில் ரொம்ப ஜாஸ்தி. யாரையாவது பற்றி விமர்சனம் செய்யணுமா, மொத்த ஆள் அனுப்பார். அவரை பற்றி எனக்கு தெரியுங்க, அவரை பற்றி பேசணுமா, நான் பேசுகிறேன். மேடை கொடுக்குறீங்களா கொடுங்க, நான் பேசுகிறேன், மேடையில் ஏறி பேசுகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ். புறம் கோல் சொல்லுதல் சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் புறம் பேசுதல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வெறுக்க மாட்டாய். இல்லைங்க அவர் செஞ்சாருங்கன்னு சொல்றாங்க, அது தப்பா? செஞ்சதை சொல்றது தப்பா? செஞ்சதை சொன்னாதான் புறம். அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் சொன்னார்கள். அவன் செய்வதை பிறரிடத்தில் வந்து அவர் சொன்னாதான் அதுதான் புறம், அதுதான் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவது. சொல்லாத சொல்றது அவதூறு, அதுக்கு வேற தண்டனை. லா இலாஹ இல்லல்லாஹ். எத்துணை உள்ளங்கள் காயப்படுத்தும்படியான பேச்சுகள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படித்து பாருங்கள் மூமின்களை. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பிலால் அவர்களை பார்த்து ஒரு முறை சொன்னார்கள், கருப்பையின் மகனே. கோபத்திலே என்ன சொன்னார்கள்? கருப்பையின் மகனே.
பிலால் அவங்களுக்கு தாங்க முடியல இந்த வார்த்தை. அல்லாஹ்வுடைய தூதருக்கு போயிட்டாங்க. கவலையாக இருந்தாங்க. பிலால், என்ன பிலாலே கவலையாக இருக்கீங்க? அல்லாஹ்வுடைய தூதரை அபூதர் என்ன திட்டிட்டாரு ரசூலுல்லாஹ். எப்படி? கருப்பியின் மகன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா அபூதரே, வா வா அபூதரே, ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய குணத்தையா வைத்திருக்கிறாய்? ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை கால பழக்கங்களையா பின்பற்றுகிறாய்? ஒன்றும் சொல்லல, போய் மன்னிப்பு கேள்லாம் சொல்லல. நேர போனாங்க அபூதர். பிலால் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அந்த பாலைவன மண்ணில் தன்னுடைய முகத்தை படிய வைத்தார்கள். பிலாலே, என் சகோதரனே, ரலியல்லாஹு அன்ஹு, என்னுடைய கன்னத்திலே உன்னுடைய காதை காலை வைத்து மிதி, நான் பாவம் செய்து விட்டேன். உணர்வுகள், ஒழுக்கங்கள், நாகரிகங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடு, இப்படிப்பட்ட சமூகமாக வாழ்ந்த சமூகம் தந்தையை கண் முன்னால் கொலை செய்தார்கள். முஸ்லிம் என்று அறியாமல், ஆனால் முஸ்லிம் தான் அவர். மன்னித்தார் ஒரு தோழர் உஹதிலே. லா இலாஹ இல்லல்லாஹ். தன்னுடைய சாட்சாவை கொலை செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் மன்னித்தார்கள். ஒட்டுமொத்த காஃபிர்கள் உஹதுடைய போர்க்களம், பத்ருடைய போர்க்களம், அஹ்ஸாபுடைய போர்க்களம், திட்டம் தீட்டிக் கொண்டு அழித்துக் கொண்டே இருந்தார்கள் முஸ்லிம்களை. மக்காவில் நுழைகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசலில் வந்தவுடன் சொன்னார்கள், ஒரு மனிதர் சொன்னார், ஒரு மனிதர் ஒரு சஹாபி சொன்னார்கள், காபாவின் கண்ணியம் இன்று காக்கப்படாது, காஃபிர்கள் வெட்டி வீழ்த்தப்படுவார்கள். யார் சொன்னது? யார் சொன்னது இந்த வார்த்தையை? அழைத்து வாருங்கள். காபாவின் கண்ணியம் இன்றுதான் காக்கப்படும். லா தஸ்ரீப அலைக்கும் அல்-யௌம் அன்தும் துலக்கா. என்ன பண்பு பாருங்க, என்ன பண்பு பாருங்க. சுப்ஹானல்லாஹ். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்கள் மீது இன்று பழி தீர்க்கப்படாது காஃபிர்களே, பயப்படாதீர்கள், நீங்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டவர்கள். பத்தாயிரம் ரூபாய் சொத்துல கூட்டி கேட்டிருப்பாரு, அவனை மன்னிப்படா, நான் என் சொத்தை அபகரிச்சுட்டு போயிட்டான். சொத்துல பங்கு கொடுத்துருக்க மாட்டார். அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பத்தாயிரம் ரூபாய், இருபது ரூபா பேச்சு கிடையாது அவன்ட்டு. அவனெல்லாம் மன்னிக்க முடியாது. நான் ஏதாவது தவறாக பேசியிருப்பார் எங்கேயாவது, மன்னிக்கவே முடியாது. முஸ்லிம்களுடைய குணங்களாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ். அதுவும் இந்த அவதூறு, அதுவும் இந்த பிறரை பற்றி பேசுதலெல்லாம் முதல் ரேங்கில் போடலாம் முஸ்லிம்களை இன்னைக்கு. இல்லா மாஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.
இன்னைக்கெல்லாம் ஆலிம் ஷாக்கள்கிட்ட ஃபத்வா கேட்குறாங்க, ஷேகுமார்கள்ட்ட ஆலிம் ஷாக்கள்கிட்ட ஃபத்வா கேட்பாங்க. எதுக்கு ஃபத்வா கேட்குறாங்க தெரியுமா? இவர் எதில் இருக்காரு அதுக்கு ஃபத்வா. அவருக்கு ஃபத்வா கொடுக்குறோம்ல, அவர் யாருன்னு, இதில் உங்க நிலைப்பாடு என்னஜி என்ன கேட்பாங்க வந்து, இதில் உங்க நிலைப்பாடு என்ன, இதில் நீங்க எப்படி புரிஞ்சிருக்கீங்க? உடனே அவரை ஃபத்வா கொடுத்து இவர் யார் தெரியுமா, இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். இப்படிப்பட்ட சமூகமாக ஒழுக்கத்தை இழந்து, கலாச்சாரத்தை இழந்து, நாகரிகத்தை இழந்து, பண்பாட்டை இழந்து, இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்று முஸ்லிம்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பெண்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லுகிறேன். வந்தாங்க சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண் தொழுகிறாள், இரவிலே தொழுகிறாள், நோன்பு வைக்கிறாள், ஆனால் அண்டை வீட்டு பெண்ணுக்கு நோவினை செய்கிறாள். இவள் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, எல்லாமே செய்றாங்களா, இதுதானே. அந்த பெண்ணிடத்தில் எந்த நன்மையும் இல்லை, அவள் நரகத்தை சார்ந்தவள். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனில் முஃப்லிஸ், பரம ஏழை யார்? பரம ஏழை யார்? சஹாபாக்கள் சொன்னார்கள், திர்ஹம் தீனார் உலக சொத்துகள் இல்லாதவன் தான். அவன் அல்ல, அவன் அல்ல. மறுமையிலே வருவான், நன்மைகளை குவித்துக் கொண்டு வருவான், மூட்டை மூட்டைகளாக சுமந்து கொண்டு வருவான். பின்னால் பார்த்தால் ஒரு கூட்டம் அப்படியே நின்று கொண்டிருக்கும். யா அல்லாஹ், இவ்வளோ நன்மை வச்சிருக்கேன் யா அல்லாஹ், சொர்க்கத்தை கூடிய அல்லாஹ், நில்லப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணு, வாங்க வரிசையா. அல்லாஹ், யா அல்லாஹ், என்னை பற்றி இவன் பேசினா யா அல்லாஹ் அந்த மேடையில், அப்படியா, எத்தனைப்பா தொழுகை தொழுதுருக்கா, தூக்கி கொடு, தூக்கி கொடு. யா அல்லாஹ், இவன் என்னை பற்றி அன்னத்தை அன்னைக்கு என்னை மனசு காயப்படும்படி பேசிட்டான் யா அல்லாஹ், கொடுப்பா சக்காத்து ஹஜ்ஜெலாம் வச்சிருக்கிய, கொடுத்துரு கொடுத்துரு, எல்லாம் கொடுக்கப்பட்டுரும் வரிசையா. அல்லாஹ் பாதுகாப்பானா, அல்லாஹ் பாதுகாப்பானா. இதை விட நஷ்டம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கொடுக்கப்பட்டு விடும். அதுக்கு பின்னாடி பார்த்தா அதுக்கு பின்னாடியே கியூ நிற்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், எல்லா பாவத்தையும் மூட்டையில் வச்சுட்டு போங்க, உன் தலையில வச்சுட்டு எல்லா பாவத்தையும் வச்சுட்டு போங்க. நன்மை செய்து வந்தான், எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது, கடனை கொடுத்தது போல. கடைசியிலே நன்மைகளை இழந்து அவர்களின் பாவங்களையும் சுமந்து கொண்டு நரகத்திலே நுழைகிறானே, இவன் தான் அப்பா பரம ஏழை. சுப்ஹானல்லாஹ்.
தொழுகை இருக்கும் சமூகத்திற்கு, ஹஜ் இருக்கும், நோன்பு இருக்கும். ஆனால் குணங்கள், பண்புகள், உதவி செய்தல், ஏழைகளை கண்ணியப்படுத்துதல், ஏழைகளுக்கு உதவி செய்தல், அனாதைகளை ஆதரித்தல், இங்கே சமூகம் எங்கே அப்படிப்பட்ட கண்ணியத்துக்குரிய ஒழுக்கத்திற்குரிய சமூகம்? தஸ்ஹீஹுல் அஹ்லாக்.